இப்போ மாதவிடாய் கோளாறு என்கிட்ட பயிற்சி எடுத்தால் முதல் பயிற்சியிலே அது சரியாயிடும் ஃபஸ்ட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை முதல்ல சொல்கிறது. அதர்வைஸ் நிறைய ஐட்டம் இருக்குது. எள், அன்னாச்சி பழம், பப்பாளி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. மன ரீதியாக அவங்க அவங்கள ஆணாக நினச்சாங்கன்னா சத் கொஞ்சம் கஷ்டம். சில பெண்கள் படம்லாம் பார்த்து, சீரியல்லாம் பார்த்து, நாடகம்லாம் பார்த்து மாறுறாங்க. ஆண்மைத்தனமாக நடந்துக்கணும், இந்த பீரியட் வந்து ஒரு பெரிய வலியாக இருக்குது, இதுன்னா அசிங்கமாக இருக்குதுன்னு நினச்சிட்டா வராது. புரியுதா? உடம்பு அவ்வளோ விசேஷமானது, உடம்பு அவ்வளோ விசேஷமானது. உனக்கு நீ அப்படி சொன்னால் அப்படி ஆகிடும். அப்படி சொன்னவங்களுக்கு என்ன மருந்து கொடுத்தாலும் நல்லா ஆகாது. சரியா? சொல்லிட்டாங்கன்னா தண்ணி குடிச்சா கூட நல்லா வந்துடும். நான் ஒரு பெண், மாதவிடாய் என்றது ஒரு அற்புதமான விஷயம், இப்படி வர்றதுனால தான் புள்ள பிறகுது, இது கருணையினால் ஆனது, நான் ஒரு பெண்ணோட எடுத்துன்னு வந்தது, இது ஒரு பெரிய வர்ணம். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்படின்னு நினச்சா, நினச்சி அது வரலையே இறைவா என்னை காப்பாற்றுன்னு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா கூட வந்துடும், மருந்து கூட தேவையில்லை. இந்த நினப்போடு நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்டாலும் நல்லா ஆகிடும். நீங்கள் எங்கன்னா போகலாம், எந்த டாக்டர்கிட்டையும் போகலாம், கன்சல்டன்ஸ் கிட்ட போயிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் டாக்டரோட அறிவுரையோட மருந்தை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நினைக்கணும் என்னான்ட்டு, அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கணும். கெட்ட விஷயம் நினச்சிட்டு இருந்தா, இது ஒரு தொல்லையாக இருக்குதுன்னு நினச்சா, இது ஒரு பிரச்சனையாகுதுன்னு நினச்சா, பிள்ளைய பெற்று காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், பார்க்குற எல்லா பிள்ளை பெற்றுட்டோன்னா, புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போ பிரச்சனை மனசில் தான் இருக்குது. மனசு சரியானா எந்த மாத்திரையும் உதவும், மனசு சரியானா எந்த மாத்திரையும் உதவாது. ஆனால் முதல் மருந்து என்னுடைய முதல் பயிற்சி.